Gummidipoondi அடுத்த வழுதலம்பேடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற எட்டியம்மன் திருக்கோவில் உள்ளது. 1998ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கோவில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்குகின்றது. இந்த நிலையில் கடந்த 2002ஆம் ஆண்டு இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பட்டியலின மக்கள் பூஜை செய்ய அனுமதிக்காத காரணத்தினால் அப்போது கோவில் மூடப்பட்டு வருவாய்த்துறை அதிகாரிகளால் சீல் வைக்கப்பட்டது. தொடர்ந்து 22 வருடங்கள் கழித்து இன்று கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாகவே வழுதலம்பேடு காலனி பகுதியைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் சரவணகுமாரிடம் தங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்ற காரணத்தினால் கோவிலுக்குள் அனுமதிக்க மாற்று சமூகத்தினரை சார்ந்தவர்கள் மறுப்பு தெரிவிப்பதாக புகார் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் நேற்றிரவு சுமார் 12 மணி அளவில் இரு தரப்பினருக்கும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இரவோடு இரவாக இரு சமூக மக்களிடையே சுமூக பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. அப்போது பட்டியலின மக்கள் கோவிலுக்கு பூஜைகள் செய்ய ஒப்புக்கொண்ட நிலையில் பிரச்சனைகள் நடைபெறா வண்ணம் ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த தரப்பினரும் முதலிலும் பட்டியலின வகுப்பை சார்ந்த மற்றொரு தரப்பினர் அதன் பின்னரும் கோவிலில் பூஜை செய்ய முன்னேற்பாடுகள் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் நடைபெற்றது. அதன்படியே கோவில் நிகழ்வுகள் நடைபெற்ற நிலையில் போலீசாரில் பலத்த பாதுகாப்புடன் பட்டியலின மக்கள் கோவிலுக்கு பூஜை செய்ய சென்ற போது மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த பலர் கோவிலுக்கு செல்லும் வழி பட்டா நிலம் என கூறி பட்டியலின மக்கள் கோவிலுக்குள் செல்ல வழி விடாமல் தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து போலீசாரால் மாற்றுப்பாதை காட்டப்பட்டு பின்னர் அந்த பாதையையும் மாற்று சமூகத்தினர் மறித்து போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோவிலில் பூஜை செய்ய மறுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் அங்கிருந்து வந்து ரெட்டம்பேடு கும்மிடிப்பூண்டி சாலையில் வந்த அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களை போலீசார் சமரசம் செய்த நிலையில் சம்பவ இடத்திற்கு பொன்னேரி கோட்டாட்சியர் பாகிய சங்கீத் பல்வந்த் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்தபோது அவர்களை கோவில் பகுதிக்கு செல்ல விடாமல் அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவி வந்த நிலையில் கோவில் கோட்டாட்சியர் முன்னிலையில் மூடி சீல் வைக்கப்பட்டது. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த எட்டியம்மன் கோவில் பட்டியலின மக்களை கோவில் வழிபாட்டிற்கு அனுமதிக்காத காரணத்தினால் இரண்டாவது முறையாக அரசு அதிகாரிகளால் சீல் வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கிராமத்தில் இருக்க எட்டியம்மன் கோயில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது. அதற்கு 12 ஆண்டுகள் கழித்து இப்போது கும்பாபிஷேகம் நடத்த போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு எந்த தகவலும் சொல்லாமல் அதை குறித்து நாங்கள் தாசில்தார் அதிகாரிகளிடம் முறையிட்டதுக்கு நைட்டு சமாதான கூட்டம் போட்டாங்க. சமாதான கூட்டத்தில் ஒரு தரப்பு வன்னியர் இனத்தை சேர்ந்தவங்க ஒத்துக்கின்னு நாங்கள் சாமி கும்பிட எல்லாம் ஏற்பாடு பண்ணுறோம், அவங்க கும்பிட்றாங்க, தடை செய்ய மாட்டோம்னு சொன்னது பேரில் அதிகாரிகள்லாம் எழுதி கொடுத்தாங்க. எழுதி கொடுத்த பேரில் இன்றைக்கி காலையில் நாங்கள் இட்டுன்னு போய் கும்பாபிஷேகத்தை கலந்து சாமி கும்பிட அலோடு பண்ணுறோம். நாங்கள் அதை நம்பி நாங்கள் காலையில் எழுந்து காவல்துறை உதவியோடு போகும்போது ஒரு தரப்பை சேர்ந்த வன்னியர்கள் எங்களை தாக்கிற நோக்கத்தோட அந்த கோயில் வழியே பறையர்களை உள்ளே விடமாட்டோம், மீறினால் வெட்டுவோம் என்று கூறி எங்களை தாக்க முயற்சி செய்தார்கள். அதனால் நாங்கள் இனிமேல் அங்கே இருந்தால் இதுன்றனால காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்குறோம் வாங்கினாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அங்கே மரண பயத்தோடு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். திரும்பி வந்த உடனே எங்களுக்கு நைட்டு உறுதிமொழி கொடுத்த தாசில்தாரோ வருவாய்த்துறையினோ யாருமே அங்கே இல்லை. இருந்து அந்த வழியை பற்றியோ எதை பற்றியோ எங்களை கோயிலுக்குள்ளே அனுமதிக்கிறத பற்றியோ துளி கூட அவங்க அக்கறை இல்லாத ஒரு தன்மையோட ஒரு தரப்பினர் மட்டும் சாமி கும்பிட்ட உடனே அந்த மூடி சீல் வைக்கிறாங்க. இது மூணாவது தடவை இதோட. அதனால் அதிகாரிங்க நைட்டு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் சாமி கும்பிட அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொன்ன மற்ற சமுதாயத்தின் மீது நடவடிக்கை எடுத்து நாங்கள் அந்த கோயிலில் வந்து முறைப்படி சாமி கும்பிட எங்களை அனுமதிக்கிறதாங்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.
கிராம
உங்கள் பேர்?
பேர் பேர் சார்?
திலீப் குமார். திலீப் குமார்.
ஓகே.